ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Thedalkalin Pathivu. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மேலையூர் அப்படிங்கிற கிராமத்துல அமைந்துள்ள ஸ்ரீ பெரியநாயகி சமேத நாகாபரணேஸ்வரர் ஆலயம் தான் நம்ம பார்க்க போறோம். மேலையூர் எங்கு அமைந்துள்ளது என்றால் திருப்போரூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கல்பட்டுல இருந்து 19 கிலோமீட்டர் தொலைவிலும் மேலையூர் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தோட Location link வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், பாத்துக்கோங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மும்மூர்த்திகளும் ஒருங்கே அமைந்த ஆலயம். மும்மூர்த்திகளுக்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு அமைந்துள்ளது. Chitragupta ரோட சன்னதியும் இங்கு அமைந்துள்ளது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த ஆலயமானது ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆலயத்துல வந்து மொத்தம் 63 சந்நிதிகள் இருக்கிறது. நம்ம ஆலயத்திற்குள் சென்று இறைவனை வழிபடலாம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தோட இருபுறமும் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் சிவனை பூஜை செய்வது போன்ற சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்க வந்து ராஜகோபுரத்தோட பேக் சைடு வியூ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ராஜகோபுரத்தோட பின்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் வீற்றிருக்கிறார்கள். ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ள என்ட்ராகும் போது இடதுபுறத்துல வந்து ஸ்ரீ பால விநாயகர் நமக்கு வந்து காட்சி தருகிறார். வலதுபுறத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ பாலமுருகர் நமக்கு வந்து காட்சி தராரு. விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு முன் சென்றால் ஸ்ரீ நாகாபரணேஸ்வரருடைய சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சந்நிதிக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பலிபீடம், கொடிமரம், நந்தீஸ்வர பகவானும் வீற்றிருக்கிறார்கள். ஸ்ரீ நாகாபரணேஸ்வரரோட சந்நிதியானது கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், முகப்பு மண்டபத்தோட காணப்படுகிறது. முகப்பு மண்டபத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட திருமண வைபோகம் சிலையாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்திற்கு உள் சென்று நாகாபரணேஸ்வரரை நாம் தரிசனம் செய்யலாம். மகா மண்டபத்தில் உள்ள என்றானோன பலிபீடம், நந்தீஸ்வர பகவான் வந்து கருவறையை பார்த்தவாறு அமர்ந்திருக்கிறார். இங்கு நால்வர்களுக்கும் தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை வாசலில் 2 துவாரபாலகர்கள் வீற்றிருக்க சுயம்பு மூர்த்தியான இவ்வாலயத்தின் மூலவர் ஸ்ரீ நாகாபரணேஸ்வரர் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்தவாறு நமக்கு காட்சியளிக்கிறார். இவ்வாலயத்தில் வீற்றிருக்கும் மூலவர் ஸ்ரீ நாகாபரணேஸ்வரருக்கு மனம் குளிர அபிஷேகம் செய்தால் இறைவனின் திருமேனியானது இடதுபுறமாக சாயும் அதிசயம் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோயில்ல நந்தி பெருமானுக்கு மேல பாத்தீங்கன்னா கிரகணத்தை பிரதிபலிக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து காணப்படுகிறது. சிதலம் அடைந்திருந்த இந்த ஆலயத்தை புதுப்பிக்கும் போது இந்த ஆலயத்தின் மகா மண்டபத்துக்கு அருகில் நிலவறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு அதிலிருந்து விக்கிரகங்களும் எடுக்கப்பட்டன. அந்த நிலவறையை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப இங்க உள்ள மக்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு கதவு போட்டு பாதுகாத்துட்டு வராங்க. மகா மண்டபத்திலிருந்து வெளியே வந்தால் இவ்வாலயத்தின் தாயார் ஸ்ரீ பெரியநாயகி அம்பாளுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தின் தாயார் பெரியநாயகி அம்பாள் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அபயவர ஹஸ்தத்துடன் காட்சி தருகிறார். தாயார் சந்நிதியிலும் கிரகணத்தை பிரதிபலிக்கும் சிற்பமும் தேள் மற்றும் பல்லியின் சிற்பமும் காணப்படுகிறது. கருவறையின் வாயிலின் மேல் சிவலிங்கத்தை குருவிகள் பூஜிப்பதை போன்ற சிற்பமும் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ நாகாபரணேஸ்வரர் சந்நிதியின் இடதுபுறம் வரதராஜ பெருமாளுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. வாயிலின் இருபுறமும் துவாரபாலகர்கள் வீற்றிருக்க கருவறையில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி தாயாருடன் காட்சி தருகிறார். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதிக்கு நேர் எதிரில் பெரிய திருவடி கருடாழ்வார்க்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. பெருமாள் சந்நிதியின் முன்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ ராதா ஸ்ரீ ருக்மணி தாயாருடன் காட்சி தருகிறார். மேலும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதிக்கு முன்பாக ஸ்ரீ Anjaneya ராமானுஜர் சந்நிதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தை வலம் வரும்போது ஸ்ரீ வலம்புரி விநாயகருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. விநாயகப் பெருமானை அடுத்து ஸ்ரீ Ayyappan உக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் கருவறை சுவரில் ஸ்ரீ நர்த்தன விநாயகர் தட்சிணாமூர்த்திக்கும் தனி சந்நிதிகள் அமைந்துள்ளது. சிவபெருமான் கருவறையின் பின்புறம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் சந்நிதி அமைந்துள்ளது. விஷ்ணு பகவான் சந்நிதிக்கு எதிராக ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தேவயானை தாயாருடன் காட்சி தருகிறார். அடுத்ததாக ஸ்ரீ Mahalakshmi தாயார் தனி சந்நிதியில் நமக்கு காட்சி தருகிறார். ஸ்ரீ Mahalakshmi தாயாரின் சந்நிதிக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ லலிதா Tripura Sundari தாயாரின் சந்நிதி அமைந்துள்ளது. சிவபெருமான் சந்நிதிக்கு வலதுபுறம் பிரம்மதேவருக்கான தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ பிரம்மதேவருடைய சந்நிதியானது கருவறை, அர்த்த மண்டபம், முகப்பு மண்டபத்துடன் காணப்படுகிறது. முகப்பு மண்டபத்தில் அன்னப்பறவையானது அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையின் உள் ஸ்ரீ பிரம்மதேவர் மற்றும் ஸ்ரீ சரஸ்வதி தாயார் கிழக்கு திசை நோக்கி நமக்கு காட்சி தருகிறார். ஸ்ரீ பிரம்மதேவர் சந்நிதியின் நேர் எதிரில் ஸ்ரீ Chitragupta ருக்கான தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ Chitragupta தெற்கு திசை பார்த்தவாறு நமக்கு காட்சி தருகிறார். மேலும் சிவபெருமான் சந்நிதி கருவறை சுவரில் ஸ்ரீ பிரம்மதேவர், ஸ்ரீ துர்க்கை, சண்டிகேஸ்வர பகவானுக்கும் தனி சந்நிதிகள் அமைந்துள்ளது. அடுத்ததாக நவகிரகங்களின் சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. எங்கும் இல்லாத சிறப்பாக நவகிரகங்கள் தங்களுடைய தேவியர்களுடன் காட்சி தருகிறார்கள். இதற்கு முன் சாய்பாபா ஆலயத்தில் நவகிரகங்களும் தேவியர்களுடன் வீற்றிருக்கும் காட்சியை கண்டோம். அதற்கடுத்து இவ்வாலயத்திலே இந்த காட்சியை காண்கிறோம். இது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு. மேலும் இந்த ஆலயத்தில் ஸ்ரீ Sarabeswarar, காலபைரவர், சப்த கன்னியர்கள், ஸ்ரீ Dattatreya, Agastya, காசி விஸ்வநாதர் தனி சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ நாகாபரண ஈஸ்வரரின் இடதுபுறத்தில் ராகுகேது பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாலயத்திலும் வேப்ப மரமும் அரச மரமும் ஒன்றாக இணைந்திருக்கும் காட்சியை நம்மால் காண முடிகிறது. திருமண தடைக்கான பரிகார பூஜைகள் இவ்விடத்தில் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஒரு சில தெய்வங்களின் திருமேனிகளை தவிர்த்து மற்ற தெய்வங்களின் திருமேனிகள் இவ்வாலயத்தின் குளத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. ஆலய திருப்பணியின் போது அருகில் இருந்த குளமும் தூர்வாரப்பட்டுள்ளது. அந்த நேரம் நிறைய சிலைகள் இந்த குளத்திலிருந்து எடுக்கப்பட்டு கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆலயமும் எழுப்பப்பட்டுள்ளது. ஸ்ரீ நாகாபரணேஸ்வரர் சந்நிதிக்கும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதிக்கும் நடுவில் ஒரு அரங்கமானது அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வரங்கத்தில் இவ்வாலயத்தின் விழாக்கள் மட்டுமின்றி திருமண வைபவங்களும் நடத்தப்படுகிறது. இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த ஆலயம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட மூலக்கோயில் என்றும், சோழர் காலத்தில் ஒரு கல் கோயிலாக மீண்டும் கட்டப்பட்டது என்றும், பிந்தையது விஜயநகர மன்னர் காலத்தில் இருந்து பங்களிப்புகளை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. பக்கவாட்டு கருவறை சுவரில் 10 முதல் 11ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் காணப்படுகிறது. இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் புளிய மரமாகும். மேலும் கருவறையின் மேல் உள்ள விமான அமைப்பு அமர்ந்த நிலையில் யானையின் வடிவமான கஜபிருஷ்ட வடிவத்தில் உள்ளது. தூய தமிழில் தூங்கானை மாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிதலம் அடைந்திருந்த இவ்வாலயத்தை 2002ஆம் ஆண்டு இந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் திருப்பணி குழுக்களை சேர்ந்த தொண்டர்கள் ஒன்றிணைந்து கோயில் திருப்பணிகளை மேற்கொண்டு 2008ஆம் ஆண்டு இந்த கோவிலில் கும்பாபிஷேகமும் நடத்தியுள்ளனர். இப்பொழுது இந்த கோயில் ஸ்ரீ பெரியநாயகி உடனுறை நாகாபரணேஸ்வரர் அறக்கட்டளை சார்பாக நிர்வகிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஆலயத்தில் பல அற்புதங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. முருகப்பெருமான் திருக்கல்யாணத்தன்று சேவலானது முருகப்பெருமானை வலம் வந்து வணங்கிய காட்சி, சர்ப்பமானது சிவபெருமானை தொழுத காட்சி, குரங்கானது பெருமாள் சந்நிதியின் முன் நின்று கைகூப்பி வணங்கிய காட்சி என்று அவர்கள் விவரிக்க எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. இந்த ஆலயத்தில் கோசாலை ஒன்று அமைக்கப்பட்டு பராமரிக்கவும் படுகிறது. இந்த ஆலயத்தில் 5 பிரதோஷம் அல்லது 5 பௌர்ணமி இவ்வாலயம் வந்து இங்குள்ள ஸ்ரீ நாகாபரணேஸ்வரரையும் ஸ்ரீ பெரியநாயகி தாயாரையும் வழிபட்டு வந்தால் திருமண தடை விலகும் என்றும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிட்டும் என்றும் இங்குள்ள மக்கள் கூறுகின்றனர். இவ்வாலயத்தில் தங்கி வழிபடுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் தினமும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஆலயமானது ராகு கேது பரிகார ஸ்தலம். மும்மூர்த்திகளுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ள ஆலயம். Chitragupta ருக்கு தனி சன்னதி அமைந்துள்ள ஆலயம். நவகிரகங்கள் தங்களுடைய தேவியர்களுடன் காட்சி தரும் ஆலயம். இவ்வாலயத்தின் மூலவர் ஸ்ரீ நாகாபரணேஸ்வரருக்கு மனம் குளிர அபிஷேகம் செய்யும் போது அவர் இடது பக்கமாக சரியும் அதிசயம் நிகழும் ஆலயம். திருமண தடைகளை நீக்கும் ஆலயம். குழந்தை வரம் அருளும் ஆலயம். இந்த ஆலயத்தில் 63 சந்நிதிகள் அமைந்துள்ளது தனி சிறப்பு. மேலும் இந்த ஆலயமானது ராகு, கேது, பிரம்மா, மகாவிஷ்ணு, Agastya போன்றவர்களும் வழிபட்டதாக கருதப்படுகிறது. இப்படி பல சிறப்புகளை இந்த ஆலயம் பெற்றிருக்கிறது. இங்கு வழக்கமான பூஜைகளை தவிர பிரதோஷம், மகா சிவராத்திரி, கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி, திருக்கல்யாணம் போன்ற சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகின்றது. இந்த ஆலயத்தை சார்ந்த அம்மாவிடம் இந்த கோயிலை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
பிரதோஷ காலத்தில் அன்னதானம் பண்றாங்க. அபிஷேகம் 4:30 6 to அபிஷேகம் நடக்கும். கல்யாணம் கை கூடும். அதுபோல் ராகு கேது இதுக்கு தலத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணி மஞ்சள் கயிறு கட்டி இது பண்ணால் கல்யாணம் கை கூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
தைப்பூசத்தில் தெப்பத் திருவிழா நடக்கிறது. பிரம்ம உற்சவத்தின் போது திருக்கல்யாணம் நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தன்று பெருமாளுக்கு திருக்கல்யாணம், கந்த சஷ்டி அன்னைக்கு திருக்கல்யாணம், வள்ளி சூரசம்ஹாரம் நடக்கும். சர்பம் வந்து போகும்.
பேர் என்ன?
சாந்தி.
ரொம்ப நன்றி.
இந்த கோயிலோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 7 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் எப்ப வந்தாலும் நீங்க தரிசனம் பண்ணிக்கலாம். பூஜை டைமிங் பாத்தீங்கன்னா 7 to 11 money. Evening வந்து 5 மணில இருந்து 7 மணிக்குள்ள பூஜைகள் வந்து நடைபெறும். இந்த ஆலயத்தோட கூகுள் Location link வந்து கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆலயத்திற்கு பஸ் ரூட் பாத்தீங்கன்னா 55C அப்படிங்கிற ஒரு பஸ் மட்டும் ஒரு நாளைக்கு 3 ட்ரிப் இங்க வருது. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து கரும்பாக்கம் இல்லைன்னா வெங்கூர் வந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி வராத மாதிரி இருக்கும். சிவ ஆலயம் கட்டுவதும் சிவாலயங்கள்ல திருப்பணி செய்வதும் சாதாரண விஷயம் கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து, அவர் அருள் இல்லாம எந்த வேலையுமே நடக்காது. ஸோ 2002ல வந்து சிதலமடைந்த இந்த ஆலயத்தை வந்து திருப்பணி செய்து 2008ல வந்து கும்பாபிஷேகமும் நடத்திருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு திருப்பணி செய்த சிவ தொண்டர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் எங்களுடைய சேனல் சார்பாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோயில் நிர்வாக குழு சார்பாகவும் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களை, மும்மூர்த்திகளையும் நம்ம இந்த கோவில வந்து சிறப்பா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மறக்காம உங்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க.
மீண்டும் புதிய தேடலில் உங்களுடன் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dinesh and Madhavan. Thank you, thank you for வாட்சிங். பாய்.
டாடா.